வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேசுங்க. 20/1/2026 ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் காய்கறி விலை நிலவரம் பார்க்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா UNGAL VIVASAYA THOLAN YouTube channel subscribe பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து திருப்பூர் மற்றும் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்த்துட்டு இருக்கிறேங்க. வாங்க, இன்றைய ஒட்டன்சத்திரம் மார்க்கெட் நிலவரம் பார்த்துடலாங்க. தக்காளி சிவம் 180 டு 320, சாகோ 200 டு 340, மதன் 200 டு 320க்கு விற்பனை ஆகியிருக்குதுங்க. மிளகாய் பார்த்தீங்கன்னா லோக்கல் மிளகாய் சம்பா 24 டு 34, உருண்டை 30 டு 40, ஆந்திரா சம்பா 33, உருண்டை 30 டு 40க்கு விற்பனை ஆகியிருக்குதுங்க. மிளகாய் விலை பெருசாக எந்த மாற்றம் இல்லைங்க. நேற்று பார்த்தீங்கன்னா 45 ரூபாய்க்கு போணுச்சு, இன்றைக்கி 40 ரூபா வரைக்கும் போயிருக்குதுங்க. அவரைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 25க்கும் குறைந்தபட்ச விலையாக 16 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பீட்ரூட் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பீட்ரூட் பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 14க்கும் செகண்ட் குவாலிட்டி பீட்ரூட் 12க்கும் மீடியம் சைஸ்லாம் பார்த்தீங்கன்னா 8 ரூபாய்க்கும் விற்பனையாக இருக்குதுங்க. 14 ரூபாய்ங்கிறது ரொம்ப ரேருங்க. 11, 12 தான் பீட்ரூட் வந்து நார்மல் ரேட்டுங்க. இஞ்சி ஒரு கிலோ 30 டு 60 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ஒரு கிலோ பச்சை வெங்காயம் அதிகபட்ச விலையாக 20 டு 45 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பட்டறை பழைய வெங்காயம் 20 டு 35 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. பட்டறை பழைய வெங்காயம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிறது எல்லாமே தாளை கிள்ளிங்கன்னா கிள்ளின உடனே சேல்ஸ் பண்ணணுங்க. இல்லாட்டி ஒரு நாள் என்ன வெயிட் பண்ணாங்க கூட நீங்கள் காய் ஃபுல்லாக முளைச்சிருங்க. பெரிய வெங்காயம் 8 டு 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டுருக்குதுங்க. சில்லறை விற்பனை 12 டு 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பூண்டு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான பூண்டு பார்த்தீங்கன்னா 180க்கும் செகண்ட் குவாலிட்டி பூண்டு 160க்கும் பல்லு பூண்டு 80க்கும் விற்பனை ஆகுதுங்க. கத்திரிக்காய் ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா 8 டு 12 வரைக்கும் விற்பனை ஆகுதுங்க. பொரியல் தட்டைங்க பச்சை பயிருங்க ஒரு கிலோ அதிகபட்ச விலை 22க்கும் குறைந்தபட்ச விலையாக 17 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. நேற்றைய விலையை காட்டிலும் சற்று விலை உயர்வுங்க. முருங்காய் கரும்பு 140ங்க, செடி முருங்கை 110, மரத்துக்காய் 90, சோலாப்பூர் முருங்கை 150, நாசிக் முருங்கை 130, பாகற்காய் 20 டு 33. சுரைக்காய் மீண்டும் விலை குறைவுங்க. தரையில் வர சுரைக்காய் 2 ரூபாய்ங்க, பேப்பர் சுரை 4 ரூபா, பந்தல் சுரை 5 ரூபாய்ங்க. கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி அளவு கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 5 டு 10 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க.
வெண்டங்காய் விலை ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா வரத்து அதிகங்க. அதிகபட்ச விலையாக 22க்கும் குறைந்தபட்ச விலையாக 15 ரூபா வரைக்கும் வெண்டைக்காய் வந்து விற்பனை ஆகியிருக்குதுங்க. கோவக்காய் ஒரு கிலோ 25 ரூபாயிலேருந்து 30 ரூபா வரைக்கும் கோவக்காய் விற்பனை ஆகியிருக்குதுங்க. எலுமிச்சம்பழம் ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி 80க்கும், செகண்ட் குவாலிட்டி 60க்கும், தேர்டு குவாலிட்டி 20 டு 40க்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. புடலங்காய் பந்தல் ஐட்டம் ஒரு கிலோ 12க்கும், குட்டி ரகம் 8 டு 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கொத்தாவரங்காய் நம்ம ஏரியாவில் சொல்லுவாங்க. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சீனி அவரைக்காயும்பாங்க. சீனி அவரைக்காய் ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 20 டு 26 வரைக்கும் விற்பனை ஆகியிருக்குதுங்க. அரசாணிக்காய் ஒரு கிலோ காட்டுக்குள்ளே 3 ரூபாயிலேருந்து 5-6 ரூபா வரைக்கும் வெட்டுறாங்க. மார்க்கெட் ரேட் பார்த்தீங்கன்னா 6 டு 8 வரைக்கும், ஒரு சில காய் 9க்கும் விற்பனை ஆகுதுங்க. நான் சொல்கிற ஹோல்சேல் ப்ரைஸுங்க. சில்லறை விற்பனை பார்த்தீங்கன்னா கடை டிரான்ஸ்போர்ட் பொறுத்த மாதிரி மாறுங்க. நான் சொல்கிற ஹோல்சேல் ப்ரைஸ் அங்கே வந்து விழாதானுங்க. பூசணிக்காய் ஒரு கிலோ 6 ரூபாயிலேருந்து 10 ரூபா வரைக்கும் காட்டுக்குள்ளே விற்பனை ஆகுதுங்க. மார்க்கெட்டில் 10 டு 14 ரூபாய்ங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.